வணக்கம், உங்கள் Mayan Senthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா எல்லாருமே பிபி சுகருக்கு ஒரு ஏதாவது எளிமையான ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குதா, மருந்தே சாப்பிட்டுட்டு இருக்கோமே, மருந்தும் கொடுங்க, பட் ஈஸியா ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா தாராளமாக பண்ணலாம். ஒரு மருந்து சொல்ல போறேன், ஒரு பஞ்சிங், அதாவது பிபி சுகர் எல்லாமே இதில் அடங்க போகுது. இல்லை முக்கியமா பார்த்தீங்கன்னாக்கா வர்ம புள்ளிகளை கொஞ்சம் தூண்டி விடுவோம், அவ்வளவுதான். ஏன்னா எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் எந்த ஒரு உறுப்பாக இருந்தாலும் முதல் ஸ்டிமுலேட் பண்ணி, எதுவுமே ஒன்று ஸ்டக் ஆகிருக்கா, கிட்னி ஃபெயிலியரா, ஃபர்ஸ்ட் அது ஃபெயிலியர் கிடையாது, அது வந்து ஸ்டிமுலேட் ஆகி ஏதோ ப்ராப்ளம் இருக்கு, ஏதோ அடைச்சிக்கிட்டு இருக்கு, இல்லாட்டினா ஏதோ கொழுப்பு அடைச்சிட்டு இருக்கும். அதை என்ன பண்ணணும், நம்ம ஸ்டிமுலேட் பண்ணணும். உடல் உறுப்புகளை ஸ்டிமுலேட் பண்ணணும். ஸ்டிமுலேட் பண்ணணும். அப்பதான் என்ன ஆகும், அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கேணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊத்து பார்த்தீங்கன்னா நின்றுடும். நல்லா ஊத்து வர கேணியா இருக்கும், பார்த்தீங்கன்னா ஊத்து வத்திரும், தண்ணியே வத்திரும். என்ன பண்ணுவோம், தூர் வாருவாங்க. அப்பதான் வந்து என்ன ஆகும், ஊத்து கண்ணில் அடைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் திருப்பி என்ன பண்ணுவோம், திருப்பி ஊற ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் நம்மளோட உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள்ல நிணநீர் சுரப்பிகள் வந்து சுரக்க ஆரம்பிச்சிருக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இல்லாட்டினா நம்ம இது ஓசோன்ல இருக்கக்கூடிய அதக்கூடிய நெகட்டிவ் அயான்ஸ் இல்லைன்னா வந்து கார்பனேட்டட் இதெல்லாம் வந்து அடைச்சி போயிருக்கும். முதல் நம்ம என்ன பண்ணுவோம், இது வந்து எல்லாம் அதுக்கு தான் ஆரம்பத்துலேயே என்ன சொல்லியிருக்காங்க, அந்த காலத்துல ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை பேதி எடுங்க, ஸ்டொமக்கை க்ளீன் பண்ணணும். ஸ்டொமக் மட்டும் இல்லை க்ளீனிங், அப்போ என்ன ஆகும்னாக்கா எல்லா டஸ்ட்டுமே வெளில போயிடும். அப்போ என்ன ஆகும், எங்கெங்கெல்லாம் அடைச்சிட்டு இருக்கோ சரியாயிரும். உடல் ஆரோக்கியத்துல இருந்துச்சு இன்னைக்கு அப்படி யாரும் எடுக்கிறதே இல்லை. அங்கங்க அழுக்கு கொழுப்பு எல்லாம் அடைஞ்சு போய் ஒவ்வொரு உறுப்புகளாக செயலிழக்க துவங்கி விடுகிறது. அப்போ நம்ம ஸ்டிமுலேட் பண்ணணும். நான் எதுக்காக இதை சொல்றேன்னா, ஒரு ஒரு சின்ன ஒரு கருத்தா சொல்றேன், பட் ஸ்டிமுலேட் பண்ணோம். அதான் அக்குபஞ்சர் அக்குப்ரெஷர்ஸ்லாம் செய்யற விஷயங்களே. ஏதாவது ப்ராப்ளமா அந்த இடத்துல அதுக்கான உறுப்புகளுக்கான சில புள்ளிகள் இருக்கு, அதை ஸ்டிமுலேட் பண்ணணும். இப்போ நம்ம பிபிக்கான ஒரு சூப்பரான ஒரு மெத்தட் சொல்றேன். நம்மளுடைய கட்டை விரல் சும்மா சூப்பரா வின் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. பிபி உங்களுக்கு எல்லாம் அழகா நீங்க வந்து என்ன ஆகலாம், நீங்க டெஸ்ட் பண்ணியே பார்க்கலாம். நல்லா பிபி இருக்கு செக் பண்ணிக்கோங்க. பிபி மிஷின்ல உங்க பிபி நல்லா ஹையா இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணுறீங்க, இந்த கட்டை விரல்ல நம்ம நக்களோட புள்ளி இருக்கு இல்லையா, ரொம்ப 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 சூப்பரான ஒரு பாயிண்ட். அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஜுரம் வைக்கிறதுக்கு வெங்காயத்தை தூக்கி இங்க வைப்பாங்க, ஜுரம் நல்லா வந்துடும். பாத்தீங்கன்னா நம்ம உடம்பு பார்த்தீங்கன்னா தக்க தக்க குளிர் ஜுரம் வந்துடும். காரணம் அது ஒரு மெயின் பாயிண்ட். ஒரு அந்த காலத்துல வந்து எல்லாரும் செஞ்ச விஷயமா இருக்கும், அதனால தான் நான் சொல்றேன். ஸோ இந்த கட்டை விரலை அந்த சென்ட்ரா அக்கல் அப்படி வச்சுக்கிட்டு இந்த கையை வச்சு ஒரு அமுக்கு, ஒரு ப்ரெஷர், ஒரு twenty count, one two three four five six seven eight நைன்னு ஒரு டுவெண்ட்டி கவுண்ட் இருந்தாலே போதும். அதே மாதிரி இந்த இந்த சைடு லெஃப்ட் ரைட்டும், ஏன்னா ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கும் இல்லையா. அதே மாதிரி இங்கே கொஞ்சம் ஒரு அமுக்கு, ஒரு ப்ரெஷர் சின்ன, அதாவது இப்படி அந்த இடத்துல அமுக்கிட்டு ஒரு சின்ன ஒரு பஞ்ச், அது ஒரு டுவெண்ட்டி கவுண்ட். இந்த மாதிரி பண்ணிட்டு நீங்கள் உடனே திருப்பி செக் பண்ணி பாருங்க, அப்படி பிபி அப்படி இறங்கியிருக்கும். எவ்வளோ சுலபமான ஒரு விஷயம். ஏன்னா அக்களுக்குள்ளதான் அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது சூப்பரா.
அதை பஞ்ச் பண்ணாலே போதும், ஒரு ஸ்டிமுலேஷன் கொடுத்தாலே போதும், உங்களுடைய வாதம் பித்தம் கபத்தை அழகா ஸ்டிமுலேட் பண்ணி பஞ்சபூதத்துங்களுக்கு இருக்கக்கூடிய அதாவது என்ன அதெல்லாம் செகண்ட்ல நடக்கும். அதனால தான் சொல்றேன் டுவெண்ட்டி கவுண்ட்ஸ்லயே உலகம். நம்ம காலையில நைட்டு, காலையில நைட்டு, பிஃபோர் ஃபுட் ஆஃப்டர் ஃபுட்னால எம்டியா இருக்கும்போது, வயிறு எம்டியா இருக்கிற டைம்ல நம்ம இதை பண்ணாலே போதும். காலையில எழுந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டமக்ல இருக்கும்போது ஒரு அதாவது நீங்கள் செக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஃபர்ஸ்ட் நீங்கள் செக் பண்ணிக்கிறதுங்கிறது வந்து இது எப்படி குறையிறது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், காலையில ஈவினிங் இல்லைன்னா காலையில நைட், இதே மாதிரி நம்ம வந்து எம்டி ஸ்டமக்காக இருக்கும் பொழுது இதை நம்ம பண்ணிக்கிட்டே வந்தோம்னு கேட்டிங்கன்னா பிபி அப்படியே குறைய ஆரம்பிக்கும். பிபியை பற்றி சொல்லும் பொழுது ஒரு சின்ன ஒரு தகவல், எல்லாத்துக்கும் ஒரு விஷயம், பிபிங்கிறது வந்து டேப்லெட் போட்டால் தான் செட் ஆகுமா அப்படிலாம் கிடையாது. ஏன் பிபி அப்படின்னா உடல் சூடுதான் எல்லாத்துக்குமே காரணம். உடல் சூடுதான் எல்லா வியாதிகளுக்குமே காரணம். ஏன்னா அதை வந்து பேலன்ஸ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கேஸ் அடுப்பு வச்சுக்கிறீங்க, ஒரு நல்ல ஒரு ஒரு குண்டான்ல தண்ணி வைங்க, சிம்ல வந்து அதிகமாக வச்சுக்கோங்க, பார்த்தீங்கன்னா தலை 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 சீக்கிரமாக கொதிச்சிரும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பிபி அது மாதிரி ஒரு பிபி ஒரு உடம்புக்கு கம்பேர் பண்ணுறேன், நல்லா கொதிச்சிருக்கு, நம்ம என்ன பண்ணுவோம், டேப்லெட் தூக்கி போடுறோமா, அப்படியே பார்த்தீங்கன்னா நார்மலுக்கு வந்துடும். அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பேர் டு அதே மாதிரி தண்ணி நல்லா கொதிக்குது, ஒரு டம்ளர் வெறும் பச்சை தண்ணியை தூக்கி இந்த அதில் ஊற்றினீங்கன்னா அடங்கிரும். திருப்பி பார்த்தீங்கன்னா கிடு கிடு கிடுன்னு திருப்பி சூடாயிரும், திருப்பி தண்ணி எடுத்து அடங்கிரும். இப்படி தான் நம்ம டெய்லி பண்ணிட்டு இருக்கோம். அடங்குறோம், அடக்கி வச்சுக்கிட்டு தான் இருக்கும்போது நிரந்தரமான ஒரு தீர்வு என்னன்னா நம்ம சிம் பண்ணணும். சிம் பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா ஹீட் இருக்கும், ஆனால் தலை தலைன்னு கொதிக்காது, அப்படி பொறுமையாக இருக்கும். இந்த ஹீட்டு தான் உடம்புக்கு தேவை. இதுதான் பேலன்சிங். நம்ம டெய்லி என்ன பண்றோம், கொதிக்க கொதிக்க தண்ணியை ஊத்துறோம், அடக்குறோம், தண்ணியை ஊத்துறோம், அடக்குறோம், இதுதான் பண்றோம். இது கடைசி வரைக்கும் லைஃப் லாங் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதனால தான் இந்த மாதிரியான வர்ம புள்ளிகள் பண்ணும் பொழுது அந்த கொதிக்குது பார்த்தீங்களா, சிம் பண்றதுக்கான ஒரு முத்திரைகள். ஸோ ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து முன்னோர்கள் செஞ்சு கொடுத்துருக்காங்க, வர்மம். சரிமா இல்லை? அப்போ இங்க இருக்கிற ரெண்டு அக்கள்லையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து பிபி மட்டும் ஷட் டவுன் பண்றது இல்லை, உங்களுடைய பஞ்சபூதங்களை அனைத்தையுமே ஈக்குவலைசேஷன் பண்ணும். இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? அதனால சிம் பண்ணணும். எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம வந்து வியாதி எகிரி போகுதா அதை சிம் பண்ணோம்னா நியூட்ரலைஸ் ஆகும், சரிங்களா? இது ஒண்ணு. இப்போ அடுத்தது வந்து சுகருக்கான ஒரு சூப்பரான ஒரு பாயிண்ட். அதான் பார்த்தீங்கன்னா உங்களோட ரைட் ஹேண்ட், இதை வந்து ரைட் ஹேண்ட் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். உங்களோட நடு விரல்ல பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ மூன்று பகுதிகளாக இருக்கும்பொழுது நடு பகுதியில இந்த கார்னர், அதாவது ஆள் காட்டி விரலுக்கான ஒரு விஷயத்துல இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்குது. இது அந்த இடத்துல நீங்க ஒரு அமுக்குனீங்கனாலே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு வலி இருக்கும். அதாவது சென்ட்ரல்ல ஆள் காட்டி விரல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த உள் சைட்ல இந்த சைடு கார்னர்ல வச்சுக்கும். இப்போ பாருங்க, அதுல ஒரு மிளகு வச்சு பஞ்ச் பண்ண போறோம் சூப்பரா. அதையும் செஞ்சு காமிக்கிறேன். ஒரு டேப் எடுத்துக்கோங்க. நைட்டு நைட்டு யூஸ் பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லைன்னா வீட்டில் நீங்கள் சும்மா இருக்கீங்களா அப்படியே சூப்பராக இருக்கலாம். நல்லா ஒரு டேப் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒயிட் டேப் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒட்டினா ஒட்டிக்கும் அழகாக. நான் சொன்ன இடம் இருக்கு இல்லையா, அந்த கார்னர், அந்த கார்னரில் நல்லா அமுக்குனா வலிக்கும். அதை வச்சு இப்படி ஒட்டி விட்டுருங்க, சிம்பிள். இப்போ நான் வந்துட்டு இந்த டேப் தான் இருந்துச்சு, அதனால உங்களுக்கு நான் அதை காமிச்சிருக்கேன். ஸோ அதை ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இது சென்டரில் ஒட்டக்கூடாது, இந்த கார்னரில், சரிங்களா? அதாவது ஆள்காட்டி விரலுக்கு சைடில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மிளகு வச்சு ஸ்டிமுலேட் பண்ணிட்டு நீங்கள் பாட்டு தூங்க வேண்டியதுதான். அந்த இடத்துல அமுக்குனீங்கனாலே செம்ம வலி வலிக்கும். அதான் சுகரை அழகாக பேன்க்ரியாஸை தூண்டி விடுவதற்கான ஒரு சூப்பர். ஸோ அப்போ நைட்டு ஃபுல்லாக தூங்கிறீங்க, காலைல எடுத்து தூக்கி போட்டுற வேண்டியதான். இதை ரெகுலராக பண்ணிட்டு இருந்து நீங்கள் சுகர் செக் பண்ணி பாருங்கள், நியூட்ரலாக இருக்கும். நீங்கள் மருந்து சாப்பிட்றீங்களா? சாப்பிட்லாம். இது வந்து ஒரு ஸ்டிமுலேட்டர். பண்ண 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 மருந்துகளை எல்லாம் கம்மி பண்ணிட்டு இதை மட்டுமே பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கெல்லாம் சு சுகருங்கிறது நியூட்ரல் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது சூப்பரான ஒரு மெத்தட். ஸோ இது ஒன்று. இதோட மருந்தா அப்படின்னு என்ன பண்ண முடியும் சுகருக்குன்னு கேட்டிருக்கீங்க. நான் அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி சீரகமும் சுண்டக்காவும் மிகப்பெரிய ஒரு எந்த வகையான ஒரு சுகராக இருந்தாலும் சரி, அது லோ சுகராக இருந்தாலும் சரி, ஹை சுகராக இருந்தாலும் சரி, இல்லை நான் வந்து லோ சுகரில் இருக்கேன் இதை சாப்பிட்டா இது இன்னொரு லோக்கு போயிருமா? அப்படி கிடையாது. பேலன்ஸ் பண்ணணும். மருந்துகள் எல்லாமே பேலன்சிங் தான். ஸோ அதனால என்ன பண்ணணும், நூறு கிராம் சுண்டக்காய், அதாவது உப்பு இல்லாத சுண்டக்காவை அரைச்சி வச்சுக்கோங்க பவுடரா. அதே மாதிரி நூறு கிராம் உங்களுக்கு சாதாரண ஜீரகம், அகத்தை சீர் செய்வதால் சீரகம். ஸோ அதனால பொன் வறுவலாக அறுத்துக்கோங்க, கறிக்கிடக்கூடாது. பொன் வறுவலாக வறுத்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த சுண்டக்காய் அரைச்சி வச்சிருக்கீங்களா, ரெண்டு பவுடர் சேர்த்து வச்சுக்கோங்க. காலையில் ஒரு ஸ்பூன் கொதிக்க வச்சு குடிச்சிருங்க. அதே மாதிரி ஈவினிங், ஒருவேளை என்னால் ஈவினிங் பண்ண முடியாதா, நைட்டு வந்து நீங்கள் வந்து சாப்பிட்ட பிறகு ஒரு ஸ்பூன். அதுமாதிரி காலையில் எம்டி ஸ்டமக், நைட்டு வந்து சாப்பிட்ட பிறகு இப்படி எடுத்துக்கிட்டே வாங்க. உங்களோட சுகர் லெவல் சூப்பராக மெயின்டைன் பண்ணும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி சூப்பராக ரீபூஸ்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய படிஞ்சிக்கிட்டே இருக்கு பார்த்தீங்களா, அந்த கிரியாட்டின் லெவல் எல்லாம் சூப்பராக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் ஜீரகத்தை எடுக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா அது எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணும். உப்புத்தன்மையா, கிரியாட்டினா, இல்லை கிட்டத்தட்ட உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய டிசீஸா, கழிவுகளா எல்லாத்தையுமே செய்யும். ஜீரகத்தை எந்த அளவுக்கு நம்ம எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு சூப்பர். அது சுண்டக்காவோடு எடுக்கும் பொழுது சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்கு. கை கண்ட ஒரு மருந்து. சரி, இந்த மருந்தெல்லாம் சாப்பிட்டுட்டு இதெல்லாம் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப லோவாயிடுச்சுன்னா அப்படிலாம் ஆகாது, பேலன்ஸ் தான் பண்ணும். அதனால இதெல்லாம் வந்து இதெல்லாம் பயன்படுத்திட்டு இது உங்களுக்கு நம்ம சொல்ல வரோம். ஸோ பிபியை குறைக்கிறதுக்கு அழகான ஒரு முத்திரை சொல்லியிருந்தேன், அழகாக பஞ்ச் பண்ணுங்க. இதேமாரி மிளகு வந்து இந்த கரெக்டாக அந்த இடத்துல வச்சு ஒரு பஞ்ச் பண்ணி நைட்டு ஃபுல்லாக விட்டுடுங்க. இப்படியே பண்ண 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 பார்த்தீங்கன்னா சுகர் அழகாக நியூட்ரலைஸ்க்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதேமாரி உங்களுக்கு மருந்தாகவும் சொல்லியிருக்கேன் சுகருக்கு. ஸோ இந்த மருந்து வந்து சுகருக்கு மட்டும் கிடையாது, உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள், கெட்ட கழிவுகளை லிவர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக சூப்பர் பண்ணி கொடுக்கும் அந்த ஜீரகமும் சுண்டக்காவும். ஏன்னா துவர்ப்பு உங்களுக்கு ரெண்டும் சேரும் பொழுது ரொம்ப ரொம்ப காம்பினேஷன். ரத்தத்தை சுத்தி பண்ணும், உச்சி முதல் பாதம் வரை எல்லா உறுப்புகளையும் சீர் செய்யும் அளவுக்கு ஈக்குவலைசேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது தான் இந்த மருந்துகள். ஸோ ஒன்னோடு ஒன்று இணைந்தது தான் பார்த்தீங்கன்னா இந்த எனர்ஜி அப்படின்னு சொல்றது. இந்த எனர்ஜியை கரெக்டாக கிராம் கணக்கில் நியூட்ரலைஸ் பண்ணி கொண்டு போகிறது தான் ஹெர்பல் ப்ராடக்டோடைய வேலைகள். அதோட இந்த வர்மங்களும் சேரும் பொழுது மிகப்பெரிய ஒரு ரிசல்ட்டை பார்க்கலாம். அதனால சுகர், பிபி இதுக்காக எடுத்துக்கலாம். இன்னும் நல்லா டிசீஸும் தைராய்டு கூட இதில் பேலன்ஸ் ஆகும். அதனால இது மெயினாக சுகருக்கும் பிபிக்கும் சூப்பரான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன். நல்ல விஷயத்த மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.